வாழ்க்கைக்கு தேவையான புத்தரின் போதனைகள். உலகின் தலைசிறந்த மேதைகள் அனைவரும் புத்தகத்திற்கு முன் தலை குனிந்தவர்களே. உனக்கானது என படைக்கப்பட்டிருந்தால் தள்ளிப் போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. பிறருக்குச் செய்யும் உதவியால் மனிதன் தனக்குத் தானே நன்மை செய்து கொள்கிறான். புதிதாக ஒன்று கிடைக்கப் போகிறதே என்று பழகிய ஒன்றை வெறுத்து விடாதே. வரப்போவது உனக்கு வலியைத் தந்தால் இழந்ததை உன்னால் மீண்டும் அடைவது கடினம். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. பொறுமையுடன் கூடிய புன்னகையே மனிதனின் வலிமையான ஆயுதம். உள்ளதை சொல்லி நல்லதை செய்யுங்கள். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாய் இருங்கள். உரிமை இல்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றுமே நிரந்தரம் இல்லை. காலம் பேசாது, ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம்தான் பதில் சொல்லும். மிக மோசமான திருடன் தீய சிந்தனை. யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இறுதியில் நம்மை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். காலம் எப்பொழுதும் நமக்குச் சாதகமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நாம் காலத்துக்கு சாதகமாக இருப்பதில்லை. ஒவ்வொரு நிகழ்விலும் இறைவனின் அருள் இருக்கிறது என்பதை உணர்ந்து அமைதியாக வாழ்வதுதான் அறிவுடைமையாகும். அறிவை பெறுவதே மிக முக்கியத்துவம் வாய்ந்த செயலாகும். வறுமையில் வாடினாலும் நேர்மையை தவறாதே. வளமுடன் வாழ்ந்தாலும் நன்றியை மறவாதே. வேண்டியதற்கு கவனம் செலுத்தினாலே வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும்.
ஒரு மலர் மலர பல நிலைகளைக் கடக்கிறது. அதுபோல்தான் நாம் நம் நிலையும் வாழ்க்கையும். உலகத்தில் இருக்கும் எல்லா விடயங்களை விடவும் உங்களை அதிகம் தொல்லை செய்வது உங்கள் எண்ணங்கள் மட்டுமே.